இரவு பதினோரு மணி ஆகுது. கிட்டத்தட்ட காலையில் ஆரம்பித்த திருப்பணி, திருமேனிகள் வந்து அதற்கப்புறம் அதற்கான வேலைகள்லாம் பார்க்க பதினோரு மணிக்கிட்ட நெருக்கி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வேள்வியே நடந்துக்கிட்டு இருக்கு. பதினோரு மணி ஆனால் கூட இந்த ஊர் மக்கள் வந்து இரவு ஏழு மணி போல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே உட்காந்து திருப்பணியை ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க தான் சொல்லணும். அந்த நேரம் தான் டக்குன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கரண்ட் ஆனது உடனே போயிடுச்சு. அவ்வளோ மக்களும் உட்காந்து இந்த பனியில் இந்த இருட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருப்பணியை ரொம்ப அழகாகவே நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து கோவில்னாவே வெளியூர் தான் போவாங்களாம். இன்றைக்கி அவங்க ஊர்லேயே ஒரு கோவில் அமையுது அது அப்படிங்கிறப்ப என்ன இரவானாலும் பரவாயில்லப்பா அப்படின்ட்டு சாப்பிடாம கூட உட்காந்துருக்காங்கன்னா உங்களுக்கு தெரியுமா? இதற்கான காணொலி தொடர்ந்து வரும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லைவ் கூட போட பார்க்குறேன், சரிங்களா? இன்றைக்கி தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நாகப்பட்டினம் மாவட்டம் kakkalani வட்டம், அங்கே இருக்கிற வங்காரம் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு கோவில் உருவாகிட்டு இருக்கு. நன்றி.